படூர் முதல் கேளம்பாக்கம் வரையிலான புறவழிச்சாலையில் பொதுமக்கள் சாலையை கடக்கும் வகையில் மேம்பாலம் அமைத்து தர ஊராட்சி மன்ற தலைவர் தாராசுதாகர் செங்கல்பட்டு ஆட்சியரிடம் மனு அளித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் சென்னையை அடுத்த படூர் ஊராட்சியிலிருந்து கேளம்பாக்கம் வரை புறவழிச்சாலை அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெறவுள்ள நிலையில் படூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே கிராம மக்கள் சாலையை கடக்கும்போது அடிக்கடி விபத்துகள் நடைபெறுகிறது. இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவர் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பொதுமக்கள் சாலையை கடக்க மேம்பாலம் ஒன்று அமைத்து தர வேண்டும் என்று பலமுறை கோரிக்கை வைத்தும் செவி சாய்க்காததால் இன்று படூர் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மாவட்ட ஆட்சியரிடம் மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை அளித்தனர். தனியார் கல்லூரிக்கு மேம்பாலம் அமைத்துக் கொடுத்த நெடுஞ்சாலைத்துறை பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு ஏன் செவிசாய்க்கவில்லை என கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர். இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரை வந்து பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். என்னன்னா, எங்கள் ஊர் பகுதியில் வந்து புதிய பைபாஸ் சாலை வந்து போட்டிருக்காங்க. அது இப்போ வந்து ஓப்பன் பண்ண இருக்கிறாங்க. ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய விபத்துகள் வந்து ஏற்பட்டு இருக்குது. எங்களோட மக்கள் வந்து அந்த பக்கம் ஒரு 2000 3000 மக்களும், இந்த பக்கம் வந்து ஒரு 6000 7000 மக்களும் வந்து இருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த ரோடை வந்து கிராஸ் பண்ணி தான் போக வேண்டியது இருக்குது. அத்தியாவசிய எல்லா தேவைகளுக்குமே வந்து இந்த ரோடை வந்து பயன்படுத்த வேண்டிய தேவையில் எல்லாருமே இருக்கிறோம். ஆனால் இப்போ வேகமான வண்டிகள் வந்து இந்த சாலையில் போயிட்டு இருக்கிறதுனால பயங்கர விபத்துகள் ஏற்பட்டுட்டே இருக்குது. இதை தவிர்க்கணும். இங்கே ஒரு பாலம் எங்களுக்கு மக்களுக்கு தேவை அப்படின்றத நான் வந்து தொடர்ந்து வந்து மனுக்களாக கொடுத்துட்டே இருக்கிறேன். மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் மரியாதைக்குரிய அமைச்சர் ஐயா அவர்கள்கிட்டையும் வந்து மனுக்கெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இன்னுமே எங்களுக்கு வந்து அந்த இடத்துக்கு பாலங்கள் வந்து கிடைக்கல. ஆனால் தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாலம் வந்து எங்களுக்கு எங்கள் ஊர்லேயே வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதனால எங்களோட ஊர் மக்களுக்கு எந்த யூஸுமே இல்லை. ஒரு கல்லூரிக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் எங்களோட ஊரில் இருக்கிற மக்களை யாருமே வந்து மக்களாகவே வந்து பார்க்கல அப்படின்றது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதை வந்து தெரிவித்து இப்போ மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனுவாக அனுப்பிச்சிருக்கிறோம். அவர் வந்து விசாரணை பண்ணி என்ன பண்ணுறது அப்படின்றது சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நன்றி, வணக்கம்.